ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rathna Govind kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டான ஒரு karamaniPuliKulambu தான் பார்க்க போகிறோம். இது வந்து தோசைக்கு, சப்பாத்திக்கு, எல்லாத்துக்குமே, ரைஸ்க்கு, களி சாப்பிட்றவங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் பெரிய சைஸு வெங்காயம் ஒன்று கேஸ் அடுப்பில் வச்சுருக்கேன். இது சூடு பண்ணி எடுத்துக்கலாம். பிளாக் ஆகிடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். காராமணி வந்து மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்தாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு ஊறினா போதும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். அரை மூடி தேங்காயிலே பாதி தான் எடுத்திருக்கேன். அந்த வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். சீரகம் அரை ஸ்பூன், பூண்டு ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் எடுத்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு, புளி கொஞ்சம். அப்புறம் தக்காளி பழம் வந்து ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதான். முதல்ல வந்து நம்ம தேங்காய் மட்டும் அரைச்சி மிக்சியில் எடுத்துக்கிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீதி வெங்காயம், சீரகம், பூண்டு எல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு அரைச்சிக்கலாம். இந்த மசாலா இந்த மாதிரி நம்ம அரைச்சி போடும்போது குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அந்த புளிப்பு தன்மையோட இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். பாருங்க, ஃபைனலாக நம்ம தக்காளி போட்டு ஒரு முறை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு பாருங்க. கூடிய கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகாய் தூள், சாம்பார் தூள். சாம்பார் வைக்கிறதுக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா, நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இது மாதிரி எது இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுக்கிட்டு மறுபடியும் ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுக்கலாம். காராமணி க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, வடிகட்டி தண்ணியை இதிலே ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மெதுவாக கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம்.
தேவையான அளவு தண்ணி பார்த்து ஊற்றிக்கலாம். உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு நம்ம இறக்கணும்னா சூப்பரான karamani Kulambu ரெடி ஆகிடும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks to வாட்சிங்.